வணக்கம். Suriya Asokan, குலதெய்வ பாடல். அழகு நாச்சியம்மா எங்கள் குல தெய்வமே அழகு நாச்சியம்மா, அழகு நாச்சியம்மா எங்கள் குல தெய்வமே அழகு நாச்சியம்மா, அழகு நாச்சியம்மா எங்கள் குல தெய்வமே அழகு நாச்சியம்மா, எங்கள் குல தெய்வமே அழகு நாச்சியம்மா, அழகு நாச்சியம்மா எங்கள் அழகு நாச்சியம்மா, எங்கள் குல தெய்வமே எங்கள் அழகு நாச்சியம்மா. பொன்னமராவதியிலே வாசம் செய்யும் அம்பாளே வடிவான அழகு முகம் வணங்க வந்தோமே. பொன்னமராவதியிலே வாசம் செய்யும் அம்பாளே வடிவான அழகு முகம் வணங்க வந்தோமே. சந்தனத்தால் மாலைகளால் திருமேனி ஜொலிக்குதம்மா, தாயே உன் கருணையாலே எங்கள் வாழ்வு ஒளிருதம்மா. அழகு நாச்சியம்மா எங்கள் அழகு நாச்சியம்மா, எங்கள் குல தெய்வமே எங்கள் அழகு நாச்சியம்மா. அகிலம் போற்றுமே அம்மா, ஆதி அந்தமே அம்மா, திரிலோக நாயகியே அம்மா, ஈசனின் தேவியே அம்மா, உலகம் காப்பவளே அம்மா, ஊழ்வினை தீர்ப்பவளே அம்மா, எங்கள் குல தெய்வமே அம்மா, ஏற்றம் தருபவளே அம்மா, ஐயமரு சக்தியே அம்மா, ஒன்பது கோள்களாலும் அம்மா, ஓங்கார நாதமே அம்மா, ஔஷதமானாய் அம்மா, எங்கள் குல தெய்வமே அழகு நாச்சியம்மா. மலர்வழி நின்றால் நீ மாற்றம் கொடுப்பவளே, மங்கள வாழ்க்கையை நீ மக்களுக்கு அளிப்பாயே. மலர் அருவி நின்றாய் நீ மாற்றம் கொடுப்பவளே, மங்கள வாழ்க்கையை நீ மக்களுக்கு அளிப்பாயே. நாடு நலமும் பெறவே நீ நல்வழி காட்டும் அம்மா, இயற்கை செழிக்கணும் இன்பமும் இன்பமும் பெருகணும். அபிராமி அன்னபூரணி ஜனனி ஜனமோகினி பவானி பைரவி பார்வதி ஜனனி பராசக்தி பரிபூரணி உமா மகேஸ்வரி வைஷ்ணவி மாதங்கி நிரஞ்சனேஸ்வராம்பிகா ஓங்காரி சங்கரி சிவனின் காயத்ரி கௌரி ஜெகதீஸ்வரி. சீரும் சிறப்பும் உள்ள நல்வாழ்வை தாரும் அம்மா, சிந்தையிலே குடியிருந்து நிறைவை தந்திடமா. தை மாதம் பேர் காணும் பக்தர் உள்ளம் குளிரும் அம்மா, கலைஞானம் கல்வி சிறக்க கருணையுடன் அருளம்மா. அன்பே உருவான அழகு நாச்சி அம்மா, ஆனந்த ஜோதியே அழகு நாச்சி அம்மா, நினைவில் என்றுமே நின்னை நிறுத்தினோமே, நீங்கா சக்தியாக துணையாய் இருந்திடம்மா. நினைவில் என்றுமே நின்னை நிறுத்தினோமே, நீங்கா சக்தியாக துணையாய் இருந்திடம். தாமரை மலர்களாலே திருமேனி மிளிருதம்மா, தாயே உன் கருணையாலே எங்கள் வாழ்வு மலருதம்மா. அழகு நாச்சியம்மா எங்கள் அழகு நாச்சியம்மா, எங்கள் குல தெய்வமே எங்கள் அழகு நாச்சியம்மா, அழகு நாச்சியம்மா எங்கள் அழகு நாச்சியம்மா, எங்கள் குல தெய்வமே எங்கள் அழகு நாச்சியம்மா. பொன்னமராவதியிலே வாசம் செய்யும் அம்பாளே, வடிவான அழகு முகம் வணங்க வந்தோமே. பொன்னமராவதியிலே வாசம் செய்யும் அம்பாளே, வடிவான அழகு முகம் வணங்க வந்தோமே. சந்தனத்தால் மாலைகளால் திருமேனி ஜொலிக்குதம்மா, தாயே உன் கருணையாலே எங்கள் வாழ்வு ஒளிருதம்மா. அழகு நாச்சியம்மா எங்கள் அழகு நாச்சியம்மா, எங்கள் குல தெய்வமே எங்கள் அழகு நாச்சியம்மா. அழகு நாச்சியம்மா எங்கள் அழகு நாச்சியம்மா, எங்கள் குல தெய்வமே எங்கள் அழகு நாச்சியம்மா, எங்கள் குல தெய்வமே அழகு நாச்சியம்மா.